om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தேவையான இப்போது உன் சூழ்நிலைக்கு அவசியமான ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த பதிவு முழுவதையும் நீ கேட்டு முடிக்கும் நேரம் நான் உனக்காக என்னெல்லாம் சொல்றேன் அது எல்லாமே எவ்வளவு உண்மைங்கிறது கண்டிப்பா உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்போதும் அடுத்தவன் எப்படி வாழ்றான் என்னென்ன செய்கிறான்ற அடுத்தவங்க விஷயத்துக்காக நேரத்தை செலவிடாம உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்காக நேரத்தை செலவிடு. அப்படி உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் நீ நேரத்தை செலவிடும்போது கண்டிப்பா உயர்ந்த இடத்தில் உன்னால நிற்க முடியும். சிந்திக்க தெரிஞ்ச உனக்கு ஆலோசனைகள் எதுவும் தேவையில்லைன்றது எனக்கு தெரியும். எல்லாத்தையும் சரியா யோசிக்கக்கூடிய சிறப்பா செய்யக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கிறாய். வாழ்க்கையில தோல்விகளை சந்தித்து கடந்து வந்த உனக்கு இனி தோல்விகளே இல்லாத நிரந்தரமான நிம்மதியான மகிழ்ச்சி ஆரம்பிக்க வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். வாழ்க்கையில உனக்கென ஒரு அடையாளத்தை நீயே உருவாக்கி வச்சுக்கணும். அடுத்தவங்க வைக்கிற பேர்லாம் சரி வராது. நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உனக்கான ஒரு உயர்ந்த இடத்தை பெற்று கொள்ளும் போது அது நிச்சயம் நிலையானதாக இருக்கும் என் செல்வமே. உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீ நினைச்ச வாழ்க்கையை உன்னால வாழ முடியும். உன் எண்ணம் தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பதுதான். நீ எப்போதும் மனசளவுல தெளிவாக இருந்தீனா யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. முயற்சிதான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு முதல் படியாக இருக்கு. உன் முயற்சிக்கான படியாக அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை இந்த murugan தருவதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். தவறான பாதையில கூட்டத்தோடு போறதை விட சரியான பாதையில தனியாக செல்வதே உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாற்றக்கூடிய விஷயமாக இருக்கும். அடுத்தவங்க செய்கிறாங்களேன்னு அதை பார்த்து நீ செய்யாம உனக்கென ஒரு தனி பாதையை நீ பின்பற்றி வாழ ஆரம்பி. முடிஞ்சு போனதையெல்லாம் கனவு நினச்சிக்கோ. இனி நடக்க போறதையெல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்ட சவாலாக எடுத்துக்கோ. கண்டிப்பா அனைத்தையும் சிறப்பா செஞ்சு உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். மற்றவங்க தோள் மேலே ஏறி நின்று உன்னை உயரமாக நீ காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று உன்னுடைய உண்மையான உயரத்தை இந்த உலகத்துக்கு காட்டுவதே சிறப்பானது. சிரிக்கும்போது உன் முகம் அழகா இருக்கும். அதுவே அடுத்தவங்க கிட்ட அன்பா பேசும்போது உன் மனசு அழகா இருக்கும். நம்பிக்கையோட நீ வாழும்போது உன் வாழ்க்கை அழகா இருக்கும். மொத்தத்துல இது எல்லாத்தையும் உனக்குள்ள வச்சிருக்கக்கூடிய நீ நீயாகவே இருந்தீனா எல்லாமே அழகாக இருக்கும் அல்லவா?
பொறுமையாக நீ வார்த்தைகளை பேசும் போதும், பொறுமையாக நீ உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்யும் போதும் கண்டிப்பா உனக்கு பெருமை வந்து சேரும். கோபப்படுவதில் ஏழையாக இரு, அன்பை காட்டுவதில் பணக்காரனாக இரு. காலமும் நேரமுமாக நான் இருந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிச்சு தர்றேன். விதி உனக்கு எதிராக ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன்னுடைய முயற்சியின் மூலமாக நான் உனக்கான வெற்றிகளை பெற்றுத் தருவேன். உன் வாழ்க்கை பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கணுன்றதை நீயே முடிவெடு. உன் வாழ்க்கை பயணத்துல நீ என்ன செய்யணுங்கிறத அடுத்தவங்க கிட்ட போய் அடுத்தவங்க பொறுப்புல ஒப்படைச்சிடாத. அடுத்தவங்க அனுமதியும் உனக்கு தேவையில்லை. நீ கண்ட கனவை நனவாக்கவும் உன் வாழ்க்கையை ஜெயிக்கவும் நீ தயாராகு. இந்த உலகமே உன்னை பின்தொடரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அன்பு எப்போதும் அனைத்தையும் அழகாக மாற்றக்கூடியது. உன்னுடைய நம்பிக்கை உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தக்கூடியது. அதே போலதான் உன்னுடைய உழைப்பு. உன்னுடைய உழைப்பு கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். நீ அன்போடும் நம்பிக்கையோடும் உழைப்போடும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நீ நல்லா ஜெயிக்கிறதுக்கு, நல்லபடியா வாழ்றதுக்கு உனக்கான வாய்ப்புகளை இந்த முருகப்பெருமான் நான் கொடுப்பேன். யாருக்கும் ரசிக்க தெரிலங்கிறதுக்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதே போலதான் உன் அருமையையும் திறமையையும் தெரியாதவங்களை பத்தி நீ யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை. உன்னுடைய மௌனத்தையும் புன்னகையையும் நீ சரியா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை அமைதியாக வாழ ஆரம்பிச்சினாலே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொண்டு உன்னால் நல்லபடியாக வாழ முடியும். உன் மனசுல நீ ஒரு நிமிஷம் கவலைக்கு இடம் கொடுத்தினா ஒவ்வொரு நிமிஷமும் மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். உன் வாழ்க்கையில எதை இழந்தாலும் நீ துணிச்சலோடு போராடு. கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். பேசுறதுனால பாசம் கூட போறதும் இல்லை, பேசாம இருக்கிறதால பாசம் குறைய போறதும் இல்லை. இரண்டிலுமே பேசினாலும் பேசாட்டியும் அடுத்தவங்க மேல உன்னுடைய புரிதல் எப்படி இருக்கு, அவங்க உன்னை சரியா புரிஞ்சு வச்சிருக்காங்களான்றது தான் முக்கியம். அழகான உன் வாழ்க்கையில அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்றதுக்காக நீ எதையும் செய்யாதே. உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் உன் வாழ்க்கையில செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் உன்னை ஏமாத்துறவங்களுக்கு நீ நன்றி தான் சொல்லணும். அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு அடுத்தவங்களை குறை சொல்லாதே. அடுத்தவன் உன்னைக்கு ஏமாற்றத்தை தரவில்லை. இனிமே நீ ஏமாறாம இருக்கிறதுக்கு உனக்கு அனுபவத்தை கத்து கொடுத்துருக்காங்கன்ற உண்மைய நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
உன் கைக்கு எட்டுற தூரத்துல, உன் விரல் தொடும் தூரத்தில் உனது கனவுகள் இருந்தாலும் அதை எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு தூரத்தில் துயரங்களும் இருக்குதே நினைச்சு கவலைப்படாத. உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க இந்த murugan என்ன வேணாலும் செய்வேன். கண்டிப்பா உனக்கு தடையாக இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன் என் செல்வமே. எப்போதும் அடுத்தவங்க மேல எரியக்கூடிய கற்களை விட அடுத்தவங்க மேல வீசக்கூடிய சொற்கள் மீது தான் நிதானமாக இருக்கணும். ஏன்னா அடுத்தவங்க மேல வீசுகிற கற்கள் உயிரை கொல்லும், ஆனா பேசுகிற சொற்கள் ஒரு மனிதனை நித்தமும் உயிரோடு கொண்டுகிட்டே இருக்கும். அதனால எப்போதும் வார்த்தைகளை யோசிச்சு பேசு. எத்தனை முறை நீ கீழே விழுந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஒவ்வொரு முறையும் நீ அடிபட்டு அனுபவப்பட்டு வாழ்க்கையை பத்தி கத்துக்கிட்டு எழுந்து நிற்கிறாயல்லவா, அதுதான் எனக்கு முக்கியம். உன் வாழ்வின் வலிகளையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் கடந்து ஜெயிக்க தயாராகு. உனக்கான நல்லதை இந்த murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். ஒரே நிமிஷத்துல வாழ்க்கை மாறாது. ஆனா ஒரே நிமிஷத்துல நீ எடுக்கக்கூடிய ஒரு முடிவு உன் வாழ்க்கையை மாத்திடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லா விஷயங்களிலும் சரியான முடிவை எடுக்க பழகு. என் பாதங்களை உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்தோடும் சதா காலமும் சந்தோஷத்தோடும் இறைபக்தியோடும் என்னுடன் ஒன்றியிருக்கும் உனக்கு கண்டிப்பா எல்லா வகையிலும் நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். என் அருளால உனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும். உன்னை வாட்டி வதைக்கும் நோய்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. இப்போது மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய உன்னை விடுவித்து உனக்கான நல்ல நேரத்தை நான் கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். என் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. உன் வாழ்விற்கான வெற்றிகளை மிக பெரிய அளவுல நான் உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எப்போதும் எதிலுமே தோத்துட்டேன்னு நினைச்சு கவலைப்படாத. அனைத்தையும் முதலில் இருந்து துவங்கு. இந்த முறை நீ எதையும் தனியா செய்ய போவதில்லை என் செல்வமே. உன் கூட இந்த முருகப்பெருமான் நானும் இருப்பேன். நீ தோல்வி அடைந்ததற்கான காரணங்களை மறக்காம அடுத்த முறை அது நடக்காம பார்த்துக்கோ. இனி எந்த விதத்திலும் நீ தோல்வியை சந்திக்காத அளவுக்கு, வெற்றியை மிக பெருசாக பெறக்கூடிய அளவுக்கு முயற்சிகளை செய்யணும் என் செல்வமே. உன் மனசு சுத்தமா இருக்கு. மனம் முழுக்க இறை பக்தியோட முருகா முருகான்னு என்னையே நம்பி வணங்கி வருகிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் என்னை நம்பி வாழும் உனக்கு உன் ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ அழுததெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நீ அழுததையும் அரற்றியதையும் அச்சப்பட்டதையும் கவலைப்பட்டதையும் பார்த்துட்டு தான் இப்போது உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணும்னு சொல்லி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன்.
கனவுகள் அனைத்தும் நொறுங்கி காணாம போயிடுச்சு. எனக்கு நல்லதே நடக்கலைன்னு வருத்தப்பட்ட உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ பயப்படாத. கண்டிப்பா உன்னை வலிமையாக மாற்றி உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேணாம். நீ எதிர்பார்த்த காரியத்தை நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தவறு செஞ்சிட்டேன்னு என் முன்னால நின்று வருந்தி கண்ணீர் வடித்த உனக்கு எல்லா கர்ம வினைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவேன். இனி வரும் காலம் அனைத்தும் உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நிம்மதியான வாழ்க்கையாக அமையப்போகுது. உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் தகர்த்தெறிந்து நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை அனைத்தையும் செய்ய போறேன். இனி எப்போதும் நீ தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லைன்ற எண்ணமே உனக்கு வரக்கூடாது. இந்த murugan உன் கூடவே இருந்து உன் வாழ்விற்கான வெற்றிகள் அனைத்தையும் உன் கைகளில் பெற்று தருவேன் என் செல்வமே.